சற்று முன் திமுகவில் இணைந்தார் kaliyammal. Stalin கொடுத்த முக்கிய பதவி, அதிர்ச்சியில் seeman. அதாவது சமீபத்தில் வெளியான ஆடியோ ஒன்றில் seeman காளியம்மாளை விமர்சனம் செய்வது போல் ஆடியோ இருந்தது. அதில் காளியம்மாளை எல்லாம் தட்டிவிடலாம், அவள் பெரிய ஆள் இல்லை, அவள் ஒரு பிசிறு, kaliyammal எல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை, அவள் எல்லாம் வெறும் பிசிறு, அவ்வளவுதான், இப்போ வந்துவிட்டு ஆடிக்கொண்டு இருக்கிறாள், வளரவிடக்கூடாது என்று seeman பேசுவது போன்ற ஆடியோ முதலில் வெளியானது. ஆனால் இந்த விவகாரத்தில் ஆடியோ வெளியான சமயத்தில் இதை நாம் தமிழர் பலர் மறுத்தனர். அதாவது இதை seeman பேசவில்லை என்று கூறி மறுத்தனர். இது ஏஐ என்றும் கூட விளக்கம் கொடுத்தனர். ஏஐ வைத்து இப்படியெல்லாம் ஆடியோ உருவாக்கலாம் என்றனர். அதேபோல் இது சீமானின் பேச்சு கிடையாது என்று கடுமையான பதில்வாதம் வைத்தனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் காளியம்மாளை அநாகரிகமாக பேசியது பற்றி வெளியான ஆடியோக்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman விளக்கம் அளித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியினர் கஷ்டப்பட்டு மறுக்க seeman நான் தான் பேசினேன் என்பதை ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய seeman, திடீரென இந்த வெண்ணைகளுக்கு kaliyammal மீது பாசம், டே அவள்தான் மயிலாடுதுறையில் போட்டியிட்டாளே, அப்போதே அவளை ஜெயிக்க வேண்டியது தானே வெண்ணைகளா, அப்போது ஏன் ஓட்டு போடவில்லை, அவளுக்கு வேலை பார்த்து இருக்கலாமே, நாங்கள் பிசுறுன்னு சொல்லுவோம் கொசுறுன்னு சொல்லுவோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, அவளை எப்படி கூப்பிட்டால் என்ன, நான் என்ன வேண்டுமானாலும் சொல்வேன், நீ அவளுக்கு வேலை பார்த்தாயா, உனக்கு என்ன என்று கடுமையாக பேசியிருந்தார் seeman. அதேபோல் seeman தனது கட்சியின் உறுப்பினர் kaliyammal குறித்து பேசிய விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் விமர்சனங்களை சந்தித்துள்ளது. கட்சியினர் இடையே விவாதங்களையும் ஏற்படுத்தி உள்ளது. இதற்கு kaliyammal கொடுக்கும் ரியாக்ஷன் தான் என்னதான் என்பது ஹைலைட். அதன்படி நாம் தமிழர் kaliyammal இதுவரை எதுவும் பேசவில்லை. kaliyammal எந்த மறுப்போ எதிர்ப்போ இதில் தெரிவிக்கவில்லை. பொதுவாக கடுமையான விமர்சனங்களுக்கு அதே பாணியில் பதிலடி தரும் kaliyammal இந்த முறை அமைதியாக உள்ளார். கட்சியில் சீமானுக்கு அடுத்த பெரிய புகழ் கொண்டவராக kaliyammal உருவெடுத்துள்ளார். கட்சி நிர்வாகிகள் மக்களிடையே பிரபலமாகவும் உள்ளார். மேலும் இதற்கு காரணம் kaliyammal விரைவில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்காக Stalin அவர்களை நேரில் சந்தித்து விரைவில் kaliyammal திமுகவில் இணைவார் என்றும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதற்காக Stalin முக்கிய பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.